சைத்தானுடைய பயானை திருக்குறான்ல கேள்விப்பட்டிருக்கிறீர்களா பதினாலாவது அத்தியாயத்தின் இருபத்தி ரெண்டாவது வசனம் அந்த சைத்தான் மக்களை பார்த்து செய்கிற பயான் ஒக்கால சைத்தானோ லம்மா கூலியல் அம்ர் அல்லாஹவினுடைய தீர்ப்பு தெளிவாக சொல்லப்பட்ட பிறகு சைத்தான் பேசுவான் இன்னல்லாஹ வ தக்கும் வ தல் ஹட் வஹதூக்கும் ஃபாஹலஃத்துக்கும் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தான் நானும் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தேன் அல்லாஹ் கொடுத்த வாக்கில் அல்லாஹ் உண்மையானான் நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன் சைத்தானுடைய பயான் மக்கள் எரியர் அடுப்பில் எண்ணெயை ஊற்றுவதைப் போல வெந்து நிற்கிற மக்கள் மத்தியிலே இவனுடைய ஒரு பயான் சிறப்பான பயான் சிறப்பு சொற்பொழிவு அல்லாவும் வாக்கு கொடுத்தான் நானும் வாக்கு கொடுத்தேன் அல்லாஹ் தன்னுடைய வாக்கில் உண்மையாலே நின்று இப்பொழுது நிரூபித்து விட்டான் நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு விட்டேன் என்று சொல்லுகிறான் மேலும் சொல்லுகிறான் உமா கானலியே அழைக்கும் என மின் சுல்தானின் இல்ல அன் தௌத்துக்கும் ஃபஸ்ட் தஜபுத்தும் லீ நானும் உங்களை அழைத்தேன் அல்லாஹ் உங்களை அழைத்தான் என்னை அழைத்து என்னை அழைத்து என்னை நீங்கள் பின்பற்றினீர்களே உங்களுக்கு நான் மாறு விட்டேன் என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதை தவிர இந்த நாள் என்னை யாரும் திட்டவெல்லாம் கூடாது யார் செய்தான் சொல்லுகிறான் யாரும் என்னை திட்டாதீர்கள் மேலும் சொல்லுகிறான் ஃபலா தலுமுனி வலுமு அன்புசக்கும் என்னை யாரும் ஏசாதீர்கள்